ஒரு ஹதீஸுக்குள்ள ரெண்டு முன்னெடுப்பு சேர்ந்திருக்கிறது முன்னாடி ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும் என்ன விஷயம் என்றால் பெருமானா சலா அலிசல்லா காலத்தில் இருந்து பல நூறு வருஷங்களுக்கு மனிதனுக்கு ரொம்ப விலை மதிப்புள்ள பொருளாக இருந்தது குதிரை பெருமானா காலத்துல இருந்தும் சரி அதுக்கு பிந்தின காலங்கள்லயும் சரி அதாவது எந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்ப எந்திரம் கண்டுபிடிச்ச பிறகு நம்மள்கிட்ட வந்து அந்த கார் இருக்கா இந்த கார் இருக்குதா அப்படின்னு அதை பெருமை அரிசிக்கிறோம்ல அந்த காலத்தில் அதிகபட்சமா வேகம் எது குதிரை தானே போகும் வேகமும் அதிகமா இருக்கும் அதே நேரத்தில் அதுக்கு வந்து களை போறாது குதிரை எவ்வளவு நேரம் வேண்டாலும் மூச்சரைக்கு ஓடிக்கொண்டே இருக்கும் அதுக்கு வந்து படுத்து பெறலாது தூங்காது அந்த மாதிரியான ஒரு அதிசய பிராணியா எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான் அது போக அந்த காலத்தில் வந்து யுத்தங்கள் இருந்துச்சு பாருங்க யுத்தத்தில் மனுஷனு மனுஷனு மோதிக்கிட்டான்னு வைங்க ஜெயிக்க அதுல வந்து ஆயிரம் பேர் வர்ற இடத்துல ஒரு ஐம்பது குதிரை வீரம் போனாண்டு வைங்க குதிரை மிசிய தள்ளி போட்டு பயந்து ஓடி போயிருவாங்க அந்த காலத்தில் குதிரைக்கு போருக்கு யூஸ் பண்ணும்போது அது அப்படியே பாய் ஹும்னு ஒரு உரிமைகிட்டு பாய்ச்சு வைங்க பதறி ஓட ஆரம்பிச்சிருவாங்க அப்ப ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து குதிரைங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருந்துச்சு எல்லாரும் குதிரை படை வச்சிருந்தாங்க அந்த காலத்தில் படையை சொல்லும் பொழுது குதிரைப்படை ஒரு படை இருக்கும் குதிரைப்படை இல்லாமல் எந்த ஒரு நாடும் இருக்காது அப்ப இந்த குதிரை என்பது சவாரியை வேகமாக கொண்டு போறதுக்கு யூஸ் ஆகுது பிரயாணத்துக்கு யூஸ் ஆகுது அந்தஸ்துக்கு யூஸ் ஆகுது இதனால பெருமானா செல்லா செல்லம் காலத்துல எல்லாம் குதிரை வந்து தாறுமாறான விலைகள் குதிரை அதுக்கு பிந்தின காலங்கள்லேயும் குதிரை வந்து பயங்கரமான விலை இன்னும் சொல்லப்போனால் அரபு நாட்டில் குதிரைகளை வந்து இங்கெல்லாம் ஒன்றா அரபு குதிரைன்னு சொல்லுவாங்க அதை அதை வச்சு சம்பாரிச்சுட்டு பெரிய கொடை சொல்றானவரெல்லாம் இருக்கிறாங்க குதிரை இறக்குமதி பண்ணி அவ்வளவு இருந்துச்சு உலக நாடுகள் பூரா இன்னைக்கு எப்படி ஒரு நாடுகள் வந்து ஆயுதங்களுக்காக விமானங்களை வாங்குகிறதோ விமானங்கள் மானவையா இருக்கு வாங்குகிறதோ பீரங்கிகள் அதை விட முக்கியமாக அந்த காலங்களில் நாட்டுக்கும் தேவையா மனிதனுக்கு தேவையா இருந்தது வாய்ப்புடைய அந்தஸ்தை வெளிப்படுத்துவதற்கு தேவையா இருந்தது குதிரை தான் அப்ப பெருமானார் செல்லாசலம் காலத்துல அவங்க சொல்றாங்க இந்த குதிரை இருக்குதே எவ்வளவு தேவையானதா இருக்கு பாத்தீங்களா இவ்வளவு முக்கியமான ஒரு பிராணியா இருக்கு பாத்தீங்களா இதுக்கு மதிப்பு இல்லாம காலத்துல சொல்லவே முடியாது இருக்கிறதுல எது வேகமோ எது தேவையோ அதை வச்சுக்கிட்டு சொல்றாங்க இது ஒண்ணும் இல்லாம போயிடும் ஒண்ணும் இல்லாம போய்விட்டால் அதற்கு பிறகு ஒரு காலத்திலையும் அது இப்ப இருக்கிற மாதிரி மதிப்பு ஆகாது அப்படின்னாங்க இன்னைக்கு குதிரை வச்சுக்கிறவன் கேவலமா போட்டா பாத்தீங்களா மெரினா பீச்சில் போய் பாக்குறீங்க குதிரை வச்சு ரெண்டு ரூபாய் ஏறீங்களா ஒரு ரூபாய் வச்சுக்கிறீங்களா அப்ப குதிரை ஓட்டுறவங்கிறவன் யார போயிட்டான் குதிரை வண்டிக்காரன் எப்படி ஆச்சு பாருங்க அதாவது அந்த காலத்துல குதிரை வண்டிக்காரன் பேச இல்லாது குதிரை வச்சிருக்காரு அவருக்கு குதிரையெல்லாம் இருக்குது அப்படினா என்ன அர்த்தம் அவர் பென்ஸ் இருக்கு பென்ஸ் கார் இருக்குற மாதிரி அர்த்தம் அது அப்படி இருந்த ஒரு காலம் போய் இப்போ என்ன செய்றோம் குதிரை வண்டிகாரன் இந்த அவன் அங்க குரோ இது வாடா குதிரை வண்டிகாரன்ங்கிறது என்னவா போச்சு ஒரு கேவலமானதா போச்சு நீ குதிரை எல்லாம் காப்பாத்த முடியாம ஒரு தேவை இல்லாம அது மாதிரி ஒரு ஷோவுக்குள்ள ஆயிருச்சு இது ஆயிருச்சுல திருமணால் ஸல்லல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா குதிரை வந்து மலிவாகும்னு சொல்றாங்க நீங்க மலிவாகும்னு என்ன விளங்கிர கூடாது ஓஹோ இடையில ஒரு மலிவு வரத்தான செய்யும் எந்த ஒரு பொருளுமே ஒரு கட்டத்துல மலிவுக்கு வரத்தான் செய்யும் திரு மாரா ஏறும் எந்த ஒரு தக்காளியே இருக்கும் நாற்பது ரூபான்னு விற்பான் நாற்பது காசுக்கு வராத ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய்க்கு நீ நாலு வருஷம் வித்துட்டு போ ஏதாவது ஒரு வருஷத்துக்கு நாற்பது காசுக்கு நீ விற்ப அந்த மாதிரி ரசுசுல்லாசு சொல்லல மலிவாக ஆகும் ஆன பிறகு ஒரு காலத்தில் உயராத அப்புறம் அதான் உன்னறிப்பு மலிவாகும் இது யாரும் சொல்லலாமங்க மலிவாயிரும் எல்லா பொருளும் ஆகும் அதிகமா உற்பத்தி மலிவாகவும் உற்பத்தி குறைஞ்சா மலிவு வில குடிக்கணும் ஆச்சரியமா அரிசி மலிவாகும் அரிசி என்னைக்காவது ஒரு நாள் மலிவாகத்தான் செய்யும் நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு அரிசி விற்கும் போது கூட இது மலிவாக ஆகும் சொல்லுவேன் இது முன்னறிவிப்பு இல்லை ஏன்னா ஒரு இரநூறு வருஷத்து மலிவாகலாம் முன்னூறு வருஷத்துக்கு எப்படி ஒரு நாளைக்கு மலிவாகலாம் அதான் சொன்னாருன்னு வியாக்கியானம் கொடுத்துட்டு போகலாம் அது அல்ல இது மலிவான பிறகு மலிவுதான் அதுக்கு என்ன தான் சொல்ல முடியும் அந்த காலத்துல வேற விமானங்களை கண்டுபிடிப்பான் அணுகுண்ட கண்டுபிடிப்பான் வீரங்கியை கண்டுபிடிப்பான்னு சொல்ல முடியும் அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாம எந்திரங்கள்ல எல்லாம் ஆயிரும் இந்த குதிரைக்கு குதிரைகள் வந்து யூஸ் இல்லாம போயிடணும் இப்படி சொல்ல இயலுமா இப்படி எப்படி யாரால சொல்ல முடியும் மனிதனுக்கு வந்து எது ரொம்ப விரைவான வாகனம் என்று கருதி கொண்டிருந்தானோ அதே யூஸ்லெஸ்ங்கிறாங்க அது ஒண்ணுக்கு உதவாதுங்கிறாங்க அப்ப இந்த மாதிரி பெருமானார் செல்லாஹலை செல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க குதிரை வந்து மலிவாயிரும் மலிவான பிறகு ஒரு காலத்திலையும் அது வந்து விலை உயராது அதனுடைய மதிப்பு ஏறாது என்று சொன்னார்கள் அதை இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறோம் அதோடு சேர்த்து சொன்னாங்க ரெண்டையும் சேர்த்து நான் அந்த அதிசயம் வாசிக்கிறேன் என்னென்னு கேட்டா பெருமானா செல்லா செல்லும் காலத்துல பெண்கள் இருக்காங்கல்ல பெண்கள் பெண்களை கல்யாணம் பண்றதா இருந்தா சும்மா எல்லாம் பண்ண இயலாது என்ன கல்யாணம் பண்றதா இருந்தா அதுக்கு நம்ம வந்து மகர் கொடுக்கணும் பெரிய தொகையெல்லாம் கொடுக்கணும் காசு நம்ம கொடுத்து தான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும் இப்படித்தான் அவங்க காலத்துல அங்க மட்டும் இல்ல நம்ம நாட்டில இருந்துச்சு உலகம்னு இருந்துச்சு பரிசம்னு சொன்னா இதான் உலகம் பூரா நடைமுறையா இருந்துச்சு பெருமானா செல்லாசு சொல்றாங்க இந்த பெண்கள் இருக்காங்களே இவ்வளவு உயர்வா அதாவது ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தா அவர் பெரிய கிராக்கி பண்ணிக்கிறார் பொண்ணு தர மாட்டேன் அப்படிம்பாரு அந்த மாதிரி கௌரவமாக ரசூசுல்லாம் காலத்தில் இருக்குது தொடரும்னு தான் நீங்களா இருந்த நானா இருந்த நினைக்குவோம் இறை தூதரா இல்லாம சாதாரண மனுஷரா இருந்தா இப்படித்தான் தொடரும்னு நினைக்குவோம் பெருமானார் செல்லாசன் சொன்னாங்க இந்த பெண்கள் இருக்காங்களே ரொம்ப சீப்பா போகும் ஒரு காலம் வரும் ரொம்ப சீப்பா போவாங்க சீப்பா போயிட்டாங்கன்னு வைங்களேன் சீப்பா போயிட்டு அப்பளம் அப்படித்தான் இருப்பாங்க இன்னைக்கு என்ன நிலைமை பெண்ணையும் கொடுக்கறதுக்கு ரூபா இருக்கலாம் பெண்ண வந்து கட்டிக்கிறதுக்காக வேண்டி அவன் ரூபா கொடுத்து கட்டுறதுக்கு பதிலா உன் பொண்ணை நான் கட்டிக்கிறதா இருந்தா எனக்கு ஒரு லட்சம் ரூபா தருதியான இது எவ்வளவு சீப் பத்தியா அதாவது இவர் பொண்ணையும் கட்டிக்கிறாரா அவர் கட்டிக்கிறதுக்காக வேண்டி இவருக்கு ரூபா கொடுக்கணுமா இவர் வந்து கூட்டிட்டு வரதுக்காக அப்ப இது சீப்பிளங்கி மகா மட்டமா போச்சு பாத்தீங்களா பெண்களை வந்து அவ்வளவு மட்டமாக ஒரு நிலைக்கு ஆளாகும் அப்படி ஒரு நிலை உண்டாகும் இன்னைக்கு ஜமாத்தெல்லாம் சேர்ந்துகிட்டு மக்களை வரதட்சணை வாங்குற பாருங்க முஸ்லீம்களே வாங்குற பாருங்க அதுக்கு துணை அணிக்கிறோம் பாருங்க பெண்களை எவ்வளவு கேவலமா ஆக்கிவிட்டோம் பாத்தீங்களா பெருமானா செல்லாசலன்னு சொல்றாங்க இது வந்து ஹாக்கிம்கிற நூல்ல பெருமானார் செல்லாசலன்னு சொல்கிறாங்க அதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டா வஹத்தா தகுலுவல் ஹைலுவன் நிசா பெண்களுடைய மதிப்பும் உயரும் குதிரையின் மதிப்பும் உயரும் சும்மா தர்ஹசு பிறகு மட்டமாக ஆகும் இப்போ உயர்ந்துகிட்டே போகும் போய் சும்மா தர்ஹசு பிறகு ரொம்ப சீப்பாக ஆகிவிடும் குதிரையும் சீப்பாகிடும் பெண்களும் ரொம்ப சீப்பா போயிடுவாங்க பலா தகுளு இலா யோமிழ்க்கையாமா அப்புறம் கேம நாள் வரைக்கும் அது உயராது கேமநாள் வரைக்கும் அதான் நிலைமையு சொல்லி பெருமானார் செல்லாசன் சொன்னாங்களே இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம் குதிரைக்கு மரியாதை இல்ல பொலைக்கும் மரியாதை இல்ல ஆனா உயர்ந்துச்சு பெருமானார் செல்லாசன காலத்துக்கு பிறகு அப்படியே மேல வந்து அந்தஸ்து பெண்களுக்கு அதே மாதிரி குதிரைக்கும் மரியாதைக்கு மேல மரியாதை பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு அப்படியே ஒரு ஏறு இறங்குது ஏறுமுகமாயிருக்கும் போதும் சில விஷயங்கள் இறங்கிட்டு இருக்கும் போது ஒருத்தன் கடை வச்சிருக்கான் வியாபாரம் குறை இது கடைக்கிட்டு நின்று பாக்குறோம் கூட்டமே இல்லை ஒரு மேப்படியை இறங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிவிடலாம் ஒரு கட்டையில ஏறி போயிட்டு இருக்காது பாட்டுக்கு அதை சொல்ல இயலாது பெருமானார் செல்லாசலம் காலத்திலையும் இருக்கு மரியாதையை நோக்கி அது மதிப்புறையை நோக்கி போய் கொண்டு இருக்குது அப்ப சொல்றாங்க பெருமானார் செல்லும் இது நிக்காது இது உழுந்துடும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஏறிட்டு இறங்கிருங்க இப்படிப்பட்ட அதிசயமான முன்னறிவிப்புகளையும் பார்க்கிறோம் அதை விட ஒரு குறிப்பிட்ட ஒரு